Praise the Lord. எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் நம்ம ஒரு மிஷினரியுடைய வாழ்க்கையை குறித்து நம்ம தியானம் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, அப்பா, அந்த அருமையான காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. காலையிலே எழும்பி உம்முடைய வசனத்தை கேட்கும்படியாகவும் ஆண்டவரே, தேவதாசர்களுடைய ஆண்டவரே வாழ்க்கை வரலாறை நாங்கள் தியானித்து ஆண்டவரே அதன் மூலமாய் நாங்கள் கற்றுக்கொள்ளும்படியாகவும் எங்களுக்கு ஒரு நல்ல ஸ்லாக்கியத்தை ஆண்டவரே கிருபையின் வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் இந்த வசனத்தையும் இந்த வாழ்க்கையை நாங்கள் வாசிக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவரே இதன்படி நடக்க ஆண்டவரே நீர் எங்களை ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இந்த நேரம் ஆசீர்வாதமா இருக்க நீர் உதவி செய்யும். ஆவியானவரே முழுவதுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், நீரை பொறுப்பெடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இன்னைக்கும் ஒரு தேவ ஊழியரை பற்றி நம்ம தியானிக்க போறோம். அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா Felix Manz அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய வருஷம் வந்து 1498ல இருந்து 1527 வரைக்கும் அவருடைய காலங்கள் இருந்தது. இந்த Felix Manz அப்படின்றவரு 1498ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்துல உள்ள ஜூரிஸ் அப்படின்னு ஒரு நகரத்துல ஒரு கத்தோலிக்க பாதிரியாருக்கு ஒரு முறைகேடான ஒரு வகையில பிறந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அக்காலகட்டத்துல பாலியல் தூய்மையை வந்து பல போதகர்கள் புறக்கணித்த அந்த ஒரு காலத்துல இருந்தார் அவர். இவருடைய தந்தையினுடைய முயற்சினால இவர் வந்து லாட்டின் பாஷை, அப்புறம் கிரேக்கு, அப்புறம் எபிரேய மொழி, இந்த மொழிகள்லாம் அவர் வந்து நல்லா கற்று அதுல பயிற்சி பெற்றிருந்தாரு. நம்மளால முடிஞ்ச காரியங்களை உண்மையான வழியில நிறைவேற்றுவதே வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாழ்ந்து வந்தார். கிரேக்கு, லத்தீன், எபிரேய மொழிகள்ல வந்து ஒரு சிறந்த அறிஞரான ஃபீலிக்ஸ் அப்படின்றவர் ஒரு அவருடைய ஃப்ரெண்டு ஹால்ட்ரிக் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஒரு சீர்திருத்தவாதி, அவருடைய சீஷராக மாறி என்ன பண்ணாரு, சமுதாயத்திலையும் அப்புறம் மதம் சார்ந்த தவறுகளை மதத்துல, அதாவது திருச்சபைகள்ல இருக்கிற தவறுகளையும் துணிவுடன் அவர் வந்து எதிர்த்து நின்றார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்புறம் சிறு குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் பெறுவதை எதிர்த்து இவர் நின்றார். அதாவது மனம் திரும்பி கிறிஸ்துவ விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற வேண்டும் அப்படின்ற கருத்தை அறிமுகப்படுத்தினார். இன்றைய நாட்கள்ல கூட நம்ம பார்க்கும்போது சிறு குழந்தைகளுக்கெல்லாம் ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து அவர் தவறு அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல என்ன பண்ணாரோ அவர் வந்து அதுக்கு எதிர்த்து நின்றார். மனம் திரும்பிதான் ஞானஸ்நானம் பெறணும், அதாவது அது ஞானம் வந்த பிறகுதான் பிள்ளைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஒரு கருத்தை அவர் வந்து அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இவருடைய கருத்துக்களுக்கு ஒரு சில பெற்றோர் வந்து ஆதரவா இருந்தாலும் திருச்சபைகளுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கலகம் உண்டாக்குனார் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அதனுடைய திருச்சபையினுடைய சட்டத்தெல்லாம் மீறிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த காரணத்தினால இந்த பீலிக்ஸ் என்பவரை என்ன பண்ணாங்களா, சிறையில அடைக்கப்பட்டாங்க. அவரை சிறையில போட்டாங்க. அப்போ நியாய விசாரணையின் போது அவர் வந்து தண்டிக்கப்படுறார். அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, அவருடைய கொள்கைகளை இந்த ஒரு கோட்பாடுகளெல்லாம் வச்சு அவர் வந்து ஒரு புதிய சீர்திருத்த சபையை அவர் வந்து உண்டாக்குறாரு. இந்த இவர் உண்டாக்குன இந்த சபையில மக்கள் கூட்டம் வந்து இவரை பின்தொடர்ந்தது. ஏன்னா இவர் வந்து நியாயமான காரியங்களை தானே சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜனங்கள் வந்து இவரை பின்பற்ற ஆரம்பித்தார்களாம். அவர் Felix Manz வந்து கலகக்காரர், இவர் வந்து சபைக்கு விரோதமா இவர் கலகம் பண்றார் அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு முத்திரையை போட்டு ஜனவரி மாதம் 5ஆம் தேதி என்ன பண்றாங்க, 1527ஆம் ஆண்டு ரெண்டு கைகளும் ஒரு மரத்துல கட்டப்பட்டவராக படகு ஒன்றுல ஏற்றப்பட்டு ஜூரிஸ் அப்படின்ற ஊர்ல ஒரு நதி இருக்கு, லிம்மாத் அப்படின்ற நதி. அந்த நதியில பனிக்கட்டிகள் நிரம்பிய ஒரு தண்ணீர், அதுல வந்து உயிரோட என்ன பண்றாங்க, அவரை மூழ்கடிக்கப்படுறார். மரண வேளையிலும் அவர் என்ன பண்றாராம், கிறிஸ்துவுக்குள் நிலையான உறுதி கொண்டவராக தன்னுடைய தீர்மானத்தில் அவர் நிலைத்து நின்றார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவரை பற்றி படிக்கிறோம். உயிரோட தண்ணிக்குள்ள அவரை வந்து மூழ்கடிக்கிறாங்க. கிறிஸ்துவின் கரங்கள்ல தன்னை வந்து அர்ப்பணித்தார். அந்த கடைசி நேரத்துல கூட இவர் எழுதிய பாடல்கள் வந்து இன்னைக்கும் என்ன பண்ண அநேகரை கிறிஸ்துவுக்குள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெறுகிறதுக்காக ஊக்கப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். உயிர் பிரிந்து கொண்டிருக்கும் போதும் தன்னுடைய அசையாத விசுவாசத்தை காட்டும் வகையில அவர் வந்து கடைசி நேரத்துல கூட என்ன பண்ணாராம், கர்த்தரை துதித்து பாடல் பாடினாராம். பாடிக்கிட்டே அவர் தண்ணிக்குள்ள மூழ்கடிக்கப்பட்டாரு. அந்த நேரத்துல கூட அவர் விசுவாசத்தை விட்டுவிடவே இல்லை. கிறிஸ்து மேல அந்த அளவுக்கு அவர் விசுவாசம் வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அப்புறம் வந்து தேவனே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுதான் அவருடைய கடைசி வார்த்தைகளாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இறுதி வரை என்ன பண்ணாரு, விசுவாசத்தில் உறுதியோடு இருக்குமாறு அவருக்கு பக்கத்திலே யார் நின்னாங்கன்னா அவங்க தாயும் சகோதரர்களும் மரண தண்டனை நிறைவேறும் வரை என்ன பண்ணாங்களாம், அந்த இடத்துலயே நின்று அவரை ஊக்கப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறேன். ஏன்னா அவங்க அவங்களும் விசுவாசத்துல இருந்திருப்பாங்க. அதனாலதான் கடைசி வரைக்கும் இவரை வந்து ஊக்கப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இந்த Felix Manz இருதயத்தை தொட்ட வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். அதுல வந்து அவர் இருதயத்தை தொட்ட வசனம், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை தான் அவர் இருதயத்தை தொட்ட வசனம். மான்ஸ், அந்த Felix Manz வந்து அவரோடு கூட இருந்தவர்களும் கூட மறு ஞான ஸ்நானத்துக்கு ஆதரவா இருந்தவர்களும் துன்புறுத்தலின் மத்தியிலும் என்ன பண்ணாங்களா, அவங்க தேவனுக்கு கீழ்ப்படிந்தார்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இப்போ Felix Manz வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விசுவாசத்தில் நிலைத்து நம்ம நிற்கணும். எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ கஷ்டங்கள், பிரச்சனைகள் சந்தித்தாலும் கிறிஸ்துவுக்குள்ள விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று மனுஷனுடைய வாழ்க்கை மூலம் நம்ம கற்றுக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட எத்தனையோ துன்பங்கள், பயமுறுத்துதல்கள், சோதனைகள் வரும்போது கிறிஸ்துவை பின்தொடர நம்ம மனமுள்ளவர்களா இருக்கிறோமா, இல்லைன்னா ஆண்டவரை விட்டுட்டு நம்ம தூரமா போறதுக்கு பிரயாசப்படுறோமா அப்படின்னு சொல்லி அடிக்கடி என்ன செய்யணும், நம்ம சிந்தித்து பார்க்கணும். நமக்கு வருகிற துன்பம் வரும்போதெல்லாம் ஆண்டவரை விட்டு நம்ம தூரமா போறோமா, இல்லை இன்னும் நெருங்கி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துக்கே வரோமா அப்படின்னு சொல்லி நம்ம சிந்தித்து பார்க்கணும். எப்படி இந்த மான்சனுடைய வாழ்க்கையில அவருக்கு எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்த போது கூட அவர் என்ன பண்ணார், ஆண்டவர் மறுதளிக்கவே இல்லை. அவர் மேல விசுவாசம் உள்ளவரா கடைசி வரைக்கும் இருந்தார் இல்லையா? அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் பல வேளைகள்ல துன்பம் உபத்திரவம் எல்லாம் பார்த்து நம்ம சோர்ந்து போய் இயேசுவிடம் செல்வதை விட்டு துன்பங்களே நினைச்சு கவலைப்படுறோம் இல்லையா? ஆனா அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் நீங்க நேரம் இருக்கும்போது படிச்சு பாருங்க, 17ல இருந்து 32 வசனத்தை நம்ம படிக்கும் போது அதுல வந்து இயேசுவினுடைய சீஷர்கள் பேதுரு, அவங்க சீஷர்கள், அப்புறம் அப்போஸ்தலர்கள் உபத்திரவப்படுத்தப்படுறாங்க. 17ல இருந்து 32 வசனம் வரைக்கும் நம்ம படிக்கும்போது அவங்க எதுக்காக அவங்க வந்து உபத்திரவப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க வந்து நன்மை தான் செய்தாங்க ஜனங்களுக்கு. நிறைய வியாதியஸ்தர்களை இயேசுவினுடைய நாமத்தினால அவங்க சொஸ்தமாக்குனாங்க, குணமாக்குனாங்க. அதனால என்ன பண்ணாங்க, நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாங்க, மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றாங்க. ஏராளமான பேர் இந்த புதிய கிறிஸ்தவ மதத்தை என்ன பண்ணாங்க, பின்பற்ற ஆரம்பித்தனர் அவங்க. ஆகவே என்ன பண்ணாங்க, இந்த பிரதான ஆசாரியனும் மற்ற யூத அதிகாரிகளும் அவர்கள் மேல பொறாமை கொண்டு என்ன பண்றாங்க, சிறையில அந்த அப்போஸ்தலர்களையும் சீஷர்களையும் சிறையில அடைக்கிறாங்க. அப்போ பாருங்க, அந்த சம்பவத்துல நம்ம படிக்கும்போது அங்க தேவன் என்ன பண்றாரு, சிறைச்சாலையின் கதவுகளை திறக்கும்படியாக ஒரு தூதனை அவங்க அனுப்புறாரு. அந்த தேவ தூதன் வந்து என்ன பண்ண, அப்போஸ்தலர்களை விடுதலையாக்கி விட்டு அவங்கள பார்த்து, நீங்க போய் ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லல.
அதுக்கு பதிலா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். அது வசனம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த 5ஆம் அதிகாரம் மறுபடியும் போய் தேவாலயத்துல 20ஆம் வசனம் பாருங்க. நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றான். நீங்க போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிங்கன்னு சொல்லாம இந்த வார்த்தைகளை மறுபடியும் போய் தேவாலயத்துல சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். அப்போ தேவதூதன் வந்து அப்போஸ்தலருக்கு வெளியே விட்ட பின்பு என்ன பண்றாங்க, அந்த அதிகாரிகள்லாம் போய் அவங்கள கூட்டிட்டு விசாரணைக்காக கூட்டு வர சொல்லும் போது கதவெல்லாம் பூட்டி தான் இருக்குது. ஆனா உள்ள பார்த்தா ஆள் இல்லை. அப்போ எல்லாரும் வந்து அதிகாரி கிட்ட சொல்றாங்க, எல்லாம் கதவுலாம் பூட்டி இருக்கு, சேவகர்லாம் நிக்கிறாங்க, ஆனா அந்த அப்போஸ்தலர்கள் உள்ள இல்லவே இல்லை, அவங்க போய் தேவாலயத்துல போய் என்ன பண்றாங்க, பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் செய்தது யாரு அப்படின்னா ஆண்டவர் தான். அவங்களுக்கு நல்லா மறுபடியும் தைரியத்தை கொடுத்து நீங்க மறுபடியும் போய் என்னை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ பேதுரு என்ன பண்றாரு, 23ஆம் வசனத்துல மறுபடியும் தேவாலயத்துல போய் மறுபடியும் என்ன பண்றாரு, இயேசுவே தேவன் என்று தைரியமா அவர் வந்து பிரசங்கித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். 32ஆம் வசனத்துல நம்ம படிக்கும்போது அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, நாங்க வந்து இதெல்லாம் நடந்ததுக்கு நாங்க என்ன பண்றோம், சாட்சிகளா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தைரியமா என்ன பண்றாரு பேதுரு. ஒரு காலத்துல பேதுரு வந்து ஓடி ஒளிந்தவர். ஆனா இன்னைக்கு வந்து தேவாலயத்துல நின்று அவரு தைரியமா இயேசு கிறிஸ்துவை பத்தி அவர் தான் தேவன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிரசங்கம் பண்றத நம்ம பாக்குறோம். அதனால நான் வந்து சாட்சியா இருக்கிறேன். நாங்க வந்து பேசாம இருக்கக்கூடாது, இவற்றை மற்றவர்களுக்கும் நாங்க பிரசங்கிக்க நாங்க வந்து கட்டளை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார் மத்தேயு 28:19 நீங்க உலகமெங்கும் போய் என்ன பண்ணுங்க, நான் தான் உபதேசம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா. ஒரு வசனம் அதுல இருக்கு, அந்த கட்டளையை கொடுத்துருக்கிறாரு. அதன்படி நாங்க என்ன பண்றோம், நாங்க வந்து பிரசங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட நம்ம எங்க சென்றாலும் இயேசுவை குறித்து சாட்சி நம்ம சொல்ல வேண்டும். அதுதான் இயேசுவினுடைய கட்டளையாகும். வேதத்துல கூட நீங்க பழைய ஏற்பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய சட்டம் போடுறாங்க. அதாவது ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமா நிறைய சட்டங்கள் பைபிள்ல போட்டிருக்கு. நிறைய பேருடைய வாழ்க்கையை நம்ம படிக்கும்போது தெரியும். பழைய ஏற்பாட்டுல வந்து சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்களை பத்தி நிறைய பேரை நம்ம படிக்கிறோம். அதுல ஒரு சிலரை பத்தி நான் சொல்றேன். எகிப்தில் உள்ள மருத்துவச்சிகள் யூத ஆண் பிள்ளைகள் எல்லாம் அழிக்க சொன்னாங்க இல்லையா. அந்த ராஜா வந்து சொல்றான், நீங்க வந்து என்ன பண்ணணும், இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் பெருகி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து பெருகக்கூடாது, அதனால ஆண் பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்யணும், நதியில போட்டுறணும், இல்ல பிறக்கும் போதே அவங்கள என்ன பண்ணணும், கொன்னு போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவச்சிகளுக்கு அந்த அதிகாரிகள்லாம் சொல்றாங்க. அப்போ அந்த மருத்துவச்சிகள் என்ன பண்றாங்க, ஆண்டவருக்கு பயந்ததுனால என்ன பண்ணாங்க, அவங்க சொன்ன அந்த கட்டளைகளுக்கு அவங்க கீழ்ப்படியவே இல்லை. அவங்க வந்து தேவனுக்கு தான் அவங்க வந்து கீழ்ப்படிந்தாங்க இல்லையா? மனுஷருடைய கட்டளைகளுக்கு அவங்க கீழ்ப்படியாம தேவனுக்கு பயந்ததுனால அந்த காரியத்தை அவங்க செய்யவே இல்லை. அதனால கர்த்தர் என்ன பண்ணாரா, யாத்திரையாகமம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 21ஆம் வசனம் நீங்க படிச்சு பாருங்க, அதுல இருக்கும். அவங்களுடைய குடும்பத்தை என்ன பண்ணாரா, ஆண்டவர் வந்து தழைக்கும்படி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்றைக்கு கூட நம்ம வாழ்க்கையிலயும் நம்ம ஆண்டவருக்காக ஒரு சில காரியங்களை தைரியமா நம்ம செய்யும் போது கட்டளை மனுஷருடைய கட்டளைகளுக்கு, அதிகாரிகளுடைய கட்டளை கீழ்ப்படியாம ஆண்டவருக்கு பயந்து நம்ம செய்யும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, அந்த மருத்துவச்சிகளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்தது போல நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை படிக்கும்போது நமக்கு புரியும். அதே போல இன்னொரு ஒரு அம்மாவை பத்தி பாக்குறோம். எங்கன்னா ராகாப் அப்படின்ற ஒரு வேசி தேசத்தை ஆராய அனுப்பப்படுறாங்க இல்லையா? அங்க தேசத்தை பாக்குறதுக்காக மோசே வந்து என்ன பண்றாரு, அனுப்புறாரு வேவுக்காரர்களை. அப்போ அந்த வேவுக்காரர்களை அனுப்பும் போது அந்த ராஜாவுக்கு தெரியாம, ஏன்னா ராஜாவுக்கு சொன்னா கண்டிப்பா அந்த வேவுக்காரர்களை கொன்னு போட்டுருவாங்க இல்லையா? அதனால மறைத்து வைக்கிறா அவங்க வீட்டுக்குள்ள மறைச்சு வச்சு அவங்க வந்து கேட்கும் போது கூட வந்தாங்க ஆனா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்லுவான். ஆனா கர்த்தர் வந்து என்ன பண்ணாரு, அவளுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து ஆசீர்வதித்து அந்த மேசியாவுடைய வரிசையில அவளுடைய பேர் வரும்படியா, அதாவது இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறுலயே அவ பேர் வரும்படியா என்ன பண்ணாராம், ஆண்டவர் வந்து கிருபை கொடுத்தாரு. பாருங்க, யோசுவா 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் படிச்சு பாருங்க. அப்புறம் மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல நீங்க படிச்சீங்கனாலும் அவளுடைய பேர் அதுல அந்த இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறுலயே வரும்படியா என்ன பண்ணார் ஆண்டவர், அப்படி ஒரு பாக்கியத்தை அவளுக்கு கொடுத்தார். இல்ல ராஜாவினுடைய கட்டளை இன்னும் கூட நம்ம பாக்குறோம் தானியேல் புஸ்தகத்துல, ராஜாவினுடைய கட்டளையை மீறி யார் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆகியோர் கூட என்ன பண்ணாங்க, நெபுகாத்நேச்சார் உண்டாக்கிய அந்த சிலையை வணங்கணும் இல்லையா? வணங்காதவங்களை என்ன பண்ணுவாங்க, 7 மடங்கு அக்கினியில அவங்க வந்து போட்டுருவாங்க. போடும்போது போடணும்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆனா கூட இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ன பண்ணாங்க, நாங்க வந்து சிலைய நாங்க வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறுதியா இருந்தாங்க. கர்த்தர் எங்களை விடுவித்தாலும் சரி விடுவிக்காம போனாலும் சரி, நாங்க நீ நிறுத்தின பொற்சிலையை நாங்க என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வணங்கவே இல்லை. அப்போ முடிவுல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து அக்கினி சூளையில இருக்கிறதோட 7 மடங்கு அக்கினி சூளைய வந்து சூடாக்குனாங்க.
அந்த அக்கினி சூளையில கூட என்ன பண்ணார் ஆண்டவர், அவங்க கூட அந்த அக்கினி சூளையில அவங்களோட உலாவினார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். கர்த்தர் என்ன பண்ணார், அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடன் அக்கினி சூளையிலேயே நின்றார். தானியேல் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 25ஆம் வசனத்துல நம்ம அதை குறித்து நம்ம படிக்கிறோம். அப்போ தானியேல் அப்புறம் தானியேலுடைய வாழ்க்கையிலையும் தானியேல் ஒரு நாளைக்கு 3 முறை ஜெபம் பண்ணார் இல்லையா? ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வந்துச்சு. யாரு ராஜாவை மட்டும்தான் ஆராதிக்கணும், வேற யாரையும் ஆராதிக்க கூடாது அப்படின்னு. அப்போ அந்த நேரத்துல கூட தானியேல் என்ன பண்ணாரு, அதை நிறுத்துறதுக்கு அவர் வந்து மறுத்து விட்டார். ஜெபிக்கிறத வழக்கமா வச்சிருந்தார். அதாவது அந்த பலகணியை திறந்து ஜன்னலை திறந்து என்ன பண்ணாராம், அவர் வந்து ஜெபம் பண்ணார். சட்டத்தை மீறுவதாக இருந்தாலும் அதிக ராஜாவினுடைய சட்டத்தை கூட அவர் மீறினார். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணார் பாருங்க, அவரை கனப்படுத்தி அவரை வந்து என்ன பண்ணாங்க, சிங்க குகையில சிங்க கெபியில கொண்டு போய் அவரை போட்டாங்க. அந்த இடத்துல கூட என்ன பண்ணார் ஆண்டவர், அவரை காப்பாற்றினார். கர்த்தருக்காக நம்ம அவரை கனம் பண்ணும் போது அவரும் என்ன பண்றார், நம்மளை கனம் பண்றார். இதை குறித்து தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 21, 22 வசனங்களை வாசிக்கும் போது நமக்கு தெரியும். அதாவது தமக்காக பாடுபடுகிறவர்கள் மிகுந்த பலனை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவே என்ன பண்ணியிருக்கிறாரு, வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரம் மத்தேயு 11ஆம் வசனம் 12ஆம் வசனம் பாத்தீங்கன்னா பாருங்க, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாசிக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நம்ம வந்து யாராவது நம்மளை நிந்தித்துனாங்க, துன்பப்படுத்தினாங்க, பலவித தீமையான மொழியெல்லாம் சொன்னாங்க, பொய் சொன்னாங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுமா, கோவப்படக்கூடாது. நம்ம என்ன செய்யணுமா, சந்தோஷப்பட்டு களி கூறணும். ஏன் சந்தோஷப்பட்டு நம்ம களி கூறணும்? நமக்கு இதெல்லாம் வந்து இயற்கையா நமக்கு வரவே வராது. ஆண்டவருடைய கிருபையும் பலனும் நம்ம கூட இருந்தாதான் வரும். அதுக்கு பலன் என்ன, பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். ஒருவேளை இங்க நமக்கு அதுக்கு பலன் கிடைக்காது, ஆனா பரலோகத்துல என்ன பண்ணுவாரா ஆண்டவர், நமக்கு அதுக்குரிய பலனை, மிகுந்த பலனை என்ன பண்ணிருப்பாரு, வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் வந்து அவருடைய வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதனால பரலோகத்தில் நம்முடைய பலன் என்ன இருக்கும், மிகுதியா இருக்கும். அப்போ கிறிஸ்துவின் நிமித்தமாக இவ்வுலகத்தில் நம்ம கனவீனம் அடைஞ்சா கர்த்தருடைய கரத்துல நம்ம கண்டிப்பா கனம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தின் மூலமா நம்ம வந்து கற்றுக்கொள்றோம். அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பவுலுக்கு வந்து பவுலினுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அவருக்கு அளவு கடந்த கஷ்டம், பாடு சகித்த, அவரை போல பாடு சகித்தவங்க யாருமே இருந்திருக்க மாட்டோம். அவ்வளோ ஒரு பாடுகள். ஆனா அவருடைய முந்தின வாழ்க்கை தெரியும். இயேசு கிறிஸ்துவ சொல்றவங்கள என்ன பண்ணார் அவர்? கட்டி அவங்களெல்லாம் கொண்டு போய் பிரதான ஆசாரியன் முன்னாடி நிறுத்துறது தான் அவருடைய வேலை. ஆனா இயேசு கிறிஸ்து அவரை தெரிந்து கொண்ட பிறகு, அவரை சந்தித்த பிறகு அவருடைய வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு? அப்படியே எவ்வளோ கஷ்டம் பாடு அவருக்கு கொடுத்தாங்க. ஆனா அந்த பாடுகள் கஷ்டங்களையும் என்ன பண்ணார் அவர்? பொறுமையோட சகித்தார். இந்த உலக வாழ்க்கையில நமக்கும் பாடுகள்லாம் உண்டு. அதன் மத்தியில நம்ம என்ன பண்ணோம்? சோர்ந்து போகாமல் இயேசுவை மட்டும் நோக்கி பார்க்கணும். இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா பவுலனுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருந்துச்சு அவருக்கு இல்லையா? நிறைய பாடுகள், சரீரத்திலயும் பாடு. ஆனா கூட அவர் என்ன பண்ணல, ஒரு நாளும் சோர்ந்து போகவே இல்லை. ஏன்னா அவருக்கு தனக்கு முன்பதாக என்ன இருக்கு, ஒருவேளை நான் இங்க கஷ்டப்பட்டாலும் எனக்கு ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார், இயேசுவோடு கூட இருக்கிற, அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கிற ஒரு வாழ்க்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாடுகளெல்லாம் அவர் வந்து பொறுமையோட சோர்ந்து போகாம சகித்தார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அவருடைய பாடுகள்ல பங்கடைந்தா அவருடைய மகிமையிலும் நம்ம பங்கடைவோம் அப்படின்றத நம்ம மறக்கவே கூடாது நம்முடைய வாழ்க்கையில. அப்புறம் பவுலினுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா, நீங்க அவருடைய சரீரம் ஒருவேளை புறம்பான மனுஷன் நாளுக்கு நாள் அழிந்து கொண்டே போனாலும், ஒருவேளை வயதாகி அவர் களைப்புற்று பலவீனம் அடைந்திருந்தாலும், அவருடைய உள்ளான மனுஷனானது என்ன செய்தான், அவருக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவரால் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஒருவேளை நம்ம புறம்பான சரீரம் வந்து ரொம்ப பலவீனமா ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப கஷ்டத்தோட இருந்தா கூட, ஆனா நம்முடைய உள்ளான மனுஷன் ஆண்டவரோட நம்ம ஐக்கியமா இருக்கும்போது, ஆவியானவரோடு கூட நம்ம தொடர்புல இருக்கும்போது, நம்முடைய உள்ளான மனுஷனானது என்ன செய்தான், நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பாக்குறோம். நமக்காக பரலோகத்துல வைத்து வைக்கப்பட்டிருக்கும் சுதந்திரத்தோடு ஒப்பிடுகையில் இந்த உலகத்துல நம்ம படுகிற பாடுகளும் துன்பங்களும் அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவங்கள் அப்படின்னு சொல்லி ரோமர் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல நம்ம வந்து பாக்குறோம். நாம் நமது பாடுகளின் மூலமாகவோ அல்லது பாடுகளின் நிமித்தமாகவோ நித்திய கன மகிமையை அடைவோம் அப்படி அடைவோம் என்று பவுல் வந்து சொல்றாரு. அதனால ஒவ்வொரு நாளும் பாடுகளை சகிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, சோர்ந்து போகவே கூடாது. எல்லாத்தையும் பொறுமையா நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, மற்றவங்க நம்மள ஏதாவது சொன்னா கூட எல்லாவற்றையும் நம்ம பொறுமையோடு சகிக்கும் போது ஒரு நாள் நம்ம ஆண்டவர்கிட்ட போகும்போது நமக்கு ஒரு மகிமையான ஒரு வரவேற்பு ஆண்டவர் வந்து நமக்கு கொடுப்பாரு. அதனால நமக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் வருகையில என்ன பண்ணக்கூடாது, ஆச்சரியப்படக்கூடாது. ஏன்னா கிறிஸ்துவை பின்பற்ற மனதாய் இருக்கும் யாவருக்கும் துன்பங்களும் உபத்திரவங்களும் என்ன செய்யும், வரவே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தான் தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்கணும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்லுது. அதனால கண்களினால் காணக்கூடியகளை மட்டுமே நம்ம பார்த்து கொண்டிருப்போமானால் விரைவில் என்ன பண்ணுவோம், நம்முடைய இருதயமும் மனமும் சோர்ந்து போகும். பவுலினுடைய வெளிப்படையான வாழ்க்கையை பாருங்க. உலகத்தின் பார்வையில அது முற்றிலும் தோல்வியில் துவண்டு போன ஒரு வாழ்க்கையா தான் இருந்துச்சு. பவுல் ஆரம்பத்துல ஒரு புகழ்பெற்ற செல்வாக்கான ஒரு யூதனா இருந்தாரு. பிறகு அவர் என்ன பண்ணார், தன்னுடைய பதவி மரியாதை எல்லாத்தையும் அவர் துறந்து விட்டு ஏன்னா தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் பலவிதமான பாடுகளை அனுபவிப்பதிலேயே அவர் கழித்தார். அவருடைய நண்பர்கள் கூட எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அவரை கைவிட்டு போய்விட்டார்கள். அவர் இறுதியில கிறிஸ்துவில் வைத்த விசுவாசத்தின் நிமித்தமாக அவர் சிறையில இருந்தாரு, அவர் கொல்லப்பட்டாரு. அதனால வெளிப்படையான காரியங்களை மட்டும் நம்ம பார்க்க கூடாது. பதிலாக நம்ம இயேசுவை மட்டும் நம்ம நோக்கி பார்க்கணும். அவருடைய பாடுகள் நம்ம பங்கடைந்தா அவருடைய மகிமையிலும் நம்ம பங்கடைவோம் என்பதை நம்ம மறக்கவே கூடாது. அது மட்டும் இல்ல, கடைசியா ஒரே ஒரு வசனம் படிச்சு நம்ம முடிச்சிடலாம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி நம்ம என்ன செய்யணும், நம்ம தொடரணும். அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம கிறிஸ்து இயேசுக்குள் நம்மளை அழைச்சாரு, அந்த ஒரு லக்கு ஒண்ணு இருக்குது. அந்த பரம அழைப்பை நம்ம விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து போகும்போது உண்மையாவே இந்த பாடுகள்லாம் நமக்கு ரொம்ப லேசான ஒரு பாடுகளா நமக்கு தெரியும். ஆகவே இந்த பிலிக்ஸ் மான்சனுடைய வாழ்க்கையில அதான் சொன்னாரு, மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமா இருக்கிறது. அதனால எவ்வளவுதான் சட்டம் எவ்வளவு இது வந்தாலும் கூட நம்ம ஆண்டவருக்காக உறுதியோடு கடைசி வரைக்கும் விசுவாசத்துல நிலைத்திருக்கணும்ன்றதுதான் ஆண்டவருடைய விருப்பமும் அதுவே நம்முடைய விருப்பமாகவும் இருக்கணும். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே அப்பா, துன்புறுத்தல்களையும் சந்தித்த போது தன்னுடைய நம்பிக்கையில உறுதியாய் நின்ற அந்த Felix Manz உடைய துணிவான விசுவாசத்துக்காக நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பாடுகள் வந்த போதிலும் கர்த்தாவே, ஒரு உண்மையுள்ள இருதயத்தோடு கூட ஆண்டவரே உம்முடைய வசனத்தை படி நடக்க ஆண்டவரே நீர் அவருக்கு கொடுத்த ஆண்டவரே அந்த தைரியத்தையும் நீர் எங்களுக்கும் தரும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள், பிரச்சனைகள் ஆண்டவரே, கஷ்டங்கள் வரும்போது ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு தூரமாக போகாதபடி இன்னும் அதிகமாக விசுவாசத்திலே வளர உம்மோடு நெருங்கி ஜீவிக்கிறதான ஒரு அனுபவத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கடினமான வேலைகளிலும் முழு மனதோடு உம்மை பின்பற்ற எங்களுக்கு தேவையான தைரியத்தையும் கிருபையும் நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்கு உண்மையுள்ளவர்களாய் ஆண்டவரே நாங்கள் அன்போடும் கீழ்ப்படுதலோடும் தாழ்மையோடும் ஆண்டவரே வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த பீலிக்ஸ் மான்ஸை போல ஆண்டவரே அப்பா விசுவாசத்திலே முடிவு வரைக்கும் உறுதியாக நிலை நிற்க நீர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாங்கள் இப்பொழுது படித்த ஒவ்வொரு வசனத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள ஆண்டவரே உம்மில் விசுவாசம் வைக்க ஆண்டவரே கிறிஸ்து இயேசுக்குள் நீர் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்துல வருகிற பாடுகளை கண்டு நாங்கள் சோர்ந்து போகாதபடி உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களை தாழ்த்தி முழுவதுமா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்தும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம் எங்க கூட இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.